வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மருத்துவர் டாக்டர் எல் கார்த்திகா, Sukalayam-Siddha-Careல இருந்து தினம் ஒரு மருத்துவ மூலிகைகள் பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா அகத்திக்கீரையை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த அகத்திக்கீரையோட அறிவியல் பெயர் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா செஸ்பானியா கிராண்டிஃப்ளோரா. இந்த கீரை வந்து பரவலா எல்லா இடங்களிலுமே வந்து இருக்குது. நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு கீரை தான். இதனுடைய முக்கியமான மருத்துவ பயன்கள் பத்தி நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது இந்த அகத்திக்கீரையை வந்து நம்ம சமைச்சு உணவுல சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னா வயிற்றுல இருக்கக்கூடிய குடல் புழுக்கள் எல்லாமே வந்து நீக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாட்டுக்கு வந்து நம்ம அகத்திக்கீரை கொடுக்கறதுக்கான காரணமும் வந்து இதனாலதான். வயிற்றுல இருக்கக்கூடிய கிருமிகள் அழிக்கக்கூடிய திறன் வந்து இந்த அகத்திக்கீரைக்கு வந்து இருக்குது. இன்னொரு முக்கியமான பண்பு என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இந்த அகத்தி பூவை வந்து நம்ம சமைச்சு உணவுல சேர்த்திட்டு வந்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து பீடி சிகரெட் குடிக்கிறதுங்காட்டி உடல் வெப்பம் வந்து அதிகரிச்சிருக்கும். உடல் வந்து வெப்ப, அதாவது பித்தம் வந்து அதிகமாயிருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த பித்தத்தை வந்து குறைக்கக்கூடிய திறன் வந்து இந்த அகத்தி பூவுக்கு வந்து இருக்கு. வாரத்துல ஒரு 2 நாள் வந்து அகத்தி பூவை சமைச்சு உணவுல சேர்த்திட்டு வந்தோம் அப்படின்னாவே புகையிலை சுருட்டு இந்த மாதிரி எடுத்துட்டு வந்தவங்களுக்கு அதனுடைய வெப்பத்தை வந்து குறைச்சு பித்தத்தை வந்து சீர் செய்யும் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய தமிழ் லிட்ரேச்சர்ல வந்து சொல்லியிருக்காங்க. முயற்சி செய்து பார்க்கலாம். நன்றி.